இந்த வீடியோவில் மிகை மற்றும் குறை விகிதமுறு எண்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது விகிதமுறு எண்கள் பின்ன வடிவத்தில் இருக்கும் இல்லையா? அந்த பின்ன வடிவத்தில் உள்ள விகிதமுறு எண்களில் தொகுதியும் பகுதியும் ஒரே குறியில இருக்கணும். அதாவது தொகுதியும் பகுதியும் மிகை எண்ணா இருக்கணும் அல்லது தொகுதியும் பகுதியும் குறை எண்ணா இருக்கணும். அப்படி இருந்தா அந்த எண் தான் மிகை விகிதமுறு எண். மிகை விகிதமுறு எண்ணுடைய வடிவம் என்ன? அப்போ a by b அல்லது மைனஸ் a by b. இதுல a by bன்றதை பாருங்க, ஏயும் பியும் மிகை, மைனஸ் ஏயும் மைனஸ் பியும் குறை. அப்போ ரெண்டுமே மிகையா இருக்கணும் அல்லது ரெண்டுமே குறையா இருக்கணும். அப்படி இருந்தா அவை மிகை விகிதமுறு எண்கள். இப்போ எடுத்துக்காட்டா இரண்டு எண்களை எடுத்துக்கிறோம். இப்ப a by b வடிவத்துல இருக்கிற ஒரு எண் 3/4ன்னு எடுத்துக்கிறோம். அடுத்தது -11 பை -6ன்றது மைனஸ் a by minus b அப்படின்ற வடிவத்துல உள்ள எண்ணை எடுத்துக்கிறோம். மிகை விகிதமுறு எண்களுக்கு தொடர்ச்சியா அடுத்து குறை விகிதமுறு எண்ணா என்னன்னு பார்க்க போறோம். அதாவது ஒரு விகிதமுறு எண் பின்ன வடிவத்துல இருக்கும்னு பார்த்தோம் இல்லையா? அப்படி இருக்கிறப்போ தொகுதி அல்லது பகுதியில ஏதாவது ஒண்ணு மட்டும் குறை எண்ணா இருந்தா அது குறை விகிதமுறு எண் ஆகும். அதுக்கு எடுத்துக்காட்டா நம்ம இரண்டு எண்களை எடுத்துக்கிறோம். -3/4, 11 பை -6. இப்போ -3/4 பாருங்க, தொகுதியில -3 அப்படின்ற குறை எண் இருக்குது. அடுத்தது 11 பை -6ல -6 அப்படின்னு சொல்லி பகுதியில குறை எண் இருக்குது. இந்த வடிவத்துல இருக்கிறப்போ இவை குறை விகிதமுறு எண்கள் ஆகும். இப்போ விகிதமுறு எண்கள்ல திட்ட வடிவம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. விகிதமுறு எண்கள் திட்ட வடிவத்துல இருக்குது அப்படின்றத நம்ம எதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறோம்? திட்ட வடிவத்தில் இருக்கும் விகிதமுறு எண்கள்ல பகுதியில மிகை எண்கள் மட்டுமே இருக்க வேண்டும். அப்படி இருந்தாதான் அது திட்ட வடிவத்துல இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இப்ப எடுத்துக்காட்டா இரண்டு எண்கள் எடுத்திருக்கிறோம். முதல் எண்ணை பாருங்க, -5/6. இதுல -5ன்றது தொகுதி. அப்போ இங்க தொகுதியில குறை எண் இருக்குது. அடுத்தது 5 பை -6ல பகுதியில குறை எண் இருக்குது. அப்போ -5/6ன்றது திட்ட வடிவத்துல இருக்கு, 5 பை -6ன்றது திட்ட வடிவத்தில் இல்லை.
அடுத்து தொகுதிக்கும் பகுதிக்கும் ஒரே ஒரு பொது காரணி தான் இருக்க வேண்டும். அதாவது ஒரே ஒரு பொது காரணினா ஒன்று மட்டும்தான் இருக்கணும். ஒன்று தவிர வேறு பொது காரணிகள் இருந்தால் அந்த எண் திட்ட வடிவத்தில் இல்லைன்னு நம்ம சொல்லலாம். அப்போ என்ன பண்றது? அப்படி இருந்தா அந்த எண்ணை சுருக்கி நம்ம திட்ட வடிவத்துக்கு கொண்டு வரலாம்.